ஒரு பெண் ஒரு சிரிப்போடு ஒரு முடிவை எடுத்தா, அந்த முடிவு ஒரு ஊரின் விதியையே மாற்றிடும் தெரியுமா? அந்த ஊரு பெயர் தெரியாது. ஆனா அந்த ஊருக்குள்ள இருக்குற கதைகள் எல்லாம் தலைமுறை தலைமுறையா சொல்லிக்கிட்டே இருந்தது. காடு, மலை, ஆறு, கோவில், குடிசை எல்லாம் கலந்த ஒரு சின்ன உலகம் அது. அந்த உலகத்துல எல்லாரும் மதிச்ச ஒரு பெரியவர் இருந்தார். வெள்ளை தாடி, கையில் ஒரு தண்டம், கண்களில் கருணையும் அறிவும் கலந்த ஒளி. அவரை எல்லாரும் ஐயா ன்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த ஊர்ல துவாரஸ்மானா என்ற ஒரு பெண் இருந்தா. அழகு அவளுக்கு பிறந்ததிலேயே வந்தது. ஆனா அழகை விட பெரியது அவளோட புத்தி. பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்குற பழக்கம், யோசிச்சதுக்கு அப்புறம் தைரியமா முடிவு எடுக்குற மனசு. அவள் சிரிச்சா, எதிர்ல இருக்குறவன் மனசு லேசா ஆகிடும். ஒரு நாள் அந்த ஊர்ல பெரிய பஞ்சம் வந்தது. மழை இல்லை, விளைச்சல் இல்லை, களஞ்சியங்கள் காலியாக ஆரம்பிச்சது. மக்கள் பசியோட சத்தமில்லாம தவிச்சாங்க. அப்போ தான் ஐயா எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னார், இந்த ஊர்ல ஒரு ரகசியம் இருக்கு. அது வெளில வந்தா இந்த ஊருக்கு பசி இருக்காது. ஆனா அது தைரியமுள்ள மனசு உள்ள ஒருத்தரால மட்டுமே எடுத்துட்டு வர முடியும். எல்லாரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்தாங்க. யாருக்கும் முன்னே வர தைரியம் இல்லை. ஏன்னா அந்த ரகசியம் இருக்குற இடம் காடுக்குள்ள, மலைக்குள்ள, பழைய காலத்து அரசர்கள் புதைச்சு வைச்ச பொக்கிஷம் இருக்குற இடம்னு சொல்லப்பட்டது. அங்க யானைகள், பாம்புகள், இருட்டு, பயம் எல்லாம் இருந்தது. அந்த நேரத்துல துவாரஸ்மானா முன்னாடி வந்தா. ஐயா, நான் போறேன் னு சொன்னா. எல்லாரும் அதிர்ச்சி. நீ பெண், அது ஆபத்து நு சிலர் சொன்னாங்க. ஐயா சிரிச்சார். தைரியம் ஆணுக்கோ பெண்ணுக்கோ இல்லை, மனசுக்குத்தான் நு சொன்னார். அடுத்த நாள் காலை துவாரஸ்மானா தனியா பயணம் ஆரம்பிச்சா. காடுக்குள்ள போக போக இருட்டு அதிகமாச்சு. காற்று சத்தம் விசித்திரமா கேட்டது. ஒரு இடத்துல யானை நின்னது. அவள் பயப்படல. மெதுவா அதன் கண்களை பார்த்து, நானும் பசியோட தான் இருக்கேன். என் ஊரும் பசியோட இருக்கு நு மனசார சொன்னா. யானை மெதுவா விலகி பாதை கொடுத்தது. மலை உச்சிக்கு போனப்போ ஒரு பழைய குகை. உள்ளே போனதும் ஒரு பெரிய பெட்டி. தங்கம், நகை, நாணயம் எல்லாம் நிறைந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கல் பலகை இருந்தது. அதுல எழுதப்பட்டிருந்தது, பொக்கிஷத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா ஆசையோட எடுத்தா சாபம், தேவைக்காக எடுத்தா வாழ்வு. துவாரஸ்மானா நின்னு யோசிச்சா. அவள் நினைச்சா, நான் இதையெல்லாம் எடுத்துட்டா நான் மட்டும் ராஜா வாழ்க்கை வாழலாம். ஆனா உடனே ஊர்ல பசியோட இருக்கிற குழந்தைகள், வயசானவர்கள், விவசாயிகள் முகம் நினைச்சது.
அவள் பெட்டில இருந்து கொஞ்சம் தங்கம் மட்டும் எடுத்தா. ஊருக்கு தேவையான அளவு இதுவே போதும் னு மனசுல தீர்மானிச்சா. திரும்பி வந்தப்போ ஊர்ல எல்லாரும் எதிர்பார்ப்போட நின்னாங்க. அவள் கொண்டு வந்த தங்கத்தால களஞ்சியம் நிரம்பிச்சு. விதைகள் வாங்கப்பட்டு விவசாயம் மீண்டும் ஆரம்பிச்சது. பசி மறைந்தது. ஊர்ல சிரிப்பு திரும்பி வந்தது. ஐயா அவளை பார்த்து சொன்னார், நீ பொக்கிஷத்தை கொண்டு வரல. நீ ஆசையை ஜெயிச்சு வந்திருக்க. அந்த வார்த்தை ஊர்ல எல்லாருக்கும் மனசுல பதிஞ்சது. அந்த நாள்ல இருந்து துவாரஸ்மானா ஒரு கதையா மாறினா. அழகான பெண் னு இல்ல, அறிவோட தைரியம் கொண்ட மனசு நு மக்கள் சொன்னாங்க. அந்த பொக்கிஷம் காலப்போக்குல தீர்ந்தாலும் அவள் எடுத்த முடிவு மட்டும் தலைமுறை தலைமுறையா வாழ்ந்தது. இன்னிக்கும் அந்த ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. பணம் ஊரை காப்பாத்தும், ஆனா மனசு தான் உலகத்தை காப்பாத்தும். அந்த பழமொழிக்கு காரணம் துவாரஸ்மானா. ஒரு சிரிப்போட ஒரு முடிவை எடுத்த ஒரு பெண்.